யா மாயா அவர்களுக்கும் அவர்களுக்கும் அப்பாக்கும் கார்த்தி இங்கே வந்திருக்கிற பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அகரம்ல இருக்கிற என்னோட தங்கைகள் தம்பிகள் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் பெரியவங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன் நன்றியும் சொல்லிக்கிறேன் நடக்கும் வேற சில சில காரணங்களால தவிர்க்க முடியாத காரணங்களால ஒரு வீக் டேல வைக்க வேண்டியதாயிடுச்சு பட் இருந்தும் அரங்கம் எங்கேயுமே வந்து குறையாம எல்லாமே நிறைஞ்சு அத்தனை பேரும் இங்க இதுக்காக உங்களோட நேரத்தை கொடுத்ததுக்கு வந்து எல்லா மரியாதை கலந்த நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன் ஃபர்ஸ்ட் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் செவன்ட்டி நைன்ல ஆரம்பிச்சு எயிட்டில இருந்து அப்பாவோட விருதுகள் கொடுக்கறது ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க அகரம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் தொடரப்போகுது விதை மட்டுமே வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு என் அகரமில் வந்து ரொம்ப ஹைலைட்டாக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ப்ரோக்ராமை பார்க்கறது வந்து விதை ப்ரோக்ராம் ரொம்ப சாதாரணமாக டூ தௌசண்ட் சிக்ஸில் உட்காந்து பேசிட்டு இருந்தோம் நானும் ஞானமேல் அவர்களும் அப்போ வந்து ஸ்டூடெண்ட் போடுற ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா முக்கியமான பத்திரிகையில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாரு அப்போ கேட்ட கேள்விகள் தான் அப்போ இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க அவங்களோட அவங்களோட பருவம் எப்படி இருந்துச்சு போற முன்னாடி என்னென்ன மாதிரியான சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கும் சொல்லியிருக்காங்க எனக்கு அது ஞாபகம் இருக்கு பட் ரெண்டாயிரத்தி ஆறு பேசிட்டு இருக்கும் போது வந்து அதே மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து ஞானவேல் அவர்கள் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேட்ட கேள்விதான் வந்து அகரம் பிறக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு அப்படிலாம் இல்லையா அப்பா அப்ப சொன்னாங்க அப்பா வந்து ஒரு ஃபிப்டிஸ்ல ஃபார்ட்டிஸ்ல கதை அது அப்படின்னாங்க இல்ல டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்து இப்பவும் நம்மளுக்கு முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறுல சொன்னாங்க இருபது வருஷம் தாண்டிட்டோம் இப்பவும் ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாத சூழல்ல ஒரு குடும்பம் இருக்காங்க அதுல அப்பா அம்மா தம்பி தங்கச்சின்னு வந்து ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் இருக்கிற குடும்பத்துல கூட ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கூட சம்பாரிச்சு முழுசா எடுத்துட்டு வர முடியாத குடும்ப சூழ்நிலையில இருந்து வர மாணவர்கள் அவங்களோட அவங்களோட அந்த போர் குணம் இருக்குறியா அது வந்து நான் வந்து அதுக்கு தலை வணங்குறேன் அப்படிதான் பாக்குறேன் இங்கே இருக்கிற தம்பிகளையும் தங்கைகளையும் வந்து அந்த போர் குணத்தோட தான் நான் அவங்கள பாக்குறேன் நான் நாங்கள் இருக்கிற இடம் வந்து ரொம்பவே ரொம்பவே வசதியான ஒரு இடத்துல இருந்துட்டு நாங்கள் பண்ற சாதனைகள் இந்த மேடை எனக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாற்பத்தி ஒன்பது வயசாச்சு எல்லாம் நிறைய பேர் பத்திரிக்கையில் நண்பர் எல்லாருமே வாழ்த்து சொன்னீங்க அதுக்கு நான் இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் பட் இவ்வளோ வருஷம் கழிச்சு இந்த மேடை கிடைச்சிருக்கு பட் இந்த மேடை இந்த இந்த சாதனை எல்லாம் வந்து இந்த பதினேழு பதினெட்டு வயசுல நீங்க பண்ணியிருக்கிற அதுவும் எந்த வசதியும் இல்லாம நீங்க எதிர்நீச்சல் போட்டு வந்திருக்கீங்க அந்த சாதனை வந்து நாங்கெல்லாம் இப்ப இருக்கிறத விட ரொம்ப ரொம்ப உயர்வானது ரொம்ப பெரியது அதனால நீங்க இன்னொரு இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு உங்களை பார்க்கும் போது வந்து நீங்க தொட போற உயரம் வந்து மிக மிக உயரமான ஒரு தான் வந்து போய் நீ அடைய போறீங்க அந்த நம்பிக்கையோட மட்டும் நீங்க நிச்சயமா நீங்க பயணிக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் விதை திட்டம் வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு மேல வந்து அவங்களோட தொட முடிஞ்சிருக்கு அவங்களோட வாழ்க்கையை மாற்ற முடிஞ்சிருக்கு இந்த வருஷம் மாணவர்களை எண்ணிக்கையும் சேர்த்தா கிட்டத்தட்ட அந்த மாதிரி மாணவிகள் மாணவர்கள் வந்து ஆறாயிரம் பேரோட வாழ்க்கையை வந்து அகரம் மூலமா மாற்ற முடிஞ்சிருக்கு இது அவங்களோட ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை முறை மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்ப ஆகட்டும் அவங்க எங்கிருந்து வராங்களோ அந்த கிராமங்கள் ஆகட்டும் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டி எடுத்துருக்காங்க ஸோ அது வந்து ஒரு ட்ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி ஒருத்தவங்களுக்கு வழிகாட்டுறது வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற தம்பி தங்கைகளாகட்டும் அவங்க வீட்டுல இருக்கிறவங்களாகட்டும் தெருவில் இருக்கிறவங்களாகட்டும் அவங்க கிராமத்துல இருக்கிறவங்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்குது ஒரு விழிப்புணர்வு கிடைக்குது இதுக்கப்புறமா இது பண்ணலாமா இதுக்கப்புறமா இங்க போகலாமா இவங்க இருக்காங்களா இவங்க கிட்ட கேட்கலாமா இவங்க நம்மளுக்கு வழிகாட்டுவாங்களா ஓ மெட்ராஸ்ல ஒரு அண்ணா இருக்காங்க ஒரு அக்கா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்பல் எஃபெக்ட் மாதிரி தான் வந்து இந்த இருபது வருஷம் வந்து ரொம்ப அழகா கடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன் இது வந்து அகரம் இருக்கவங்கனால மட்டும் கிடையாது இந்த இது இந்த நல்லுள்ளம் வந்து அத்தனை பேர்கிட்டன்னு வந்துருக்குது உங்களுக்கே தெரியும் திட்டம் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் அரசு பள்ளியில் படிச்சுட்டு வர்றவங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தலைமை ஆசிரியர் ஆசிரியர் வந்து ஒரு ஒரு லெட்டர் மாதிரி கொடுப்பாங்க ஏட்டாதுலேருந்து பத்தாண்டு பன்னெண்டாவது வரைக்கும் நான் உங்களை பார்த்துருக்கேன் இது தகுதியான மாணவர் மாணவி அப்படிங்கிற மாதிரி லெட்டர் கொடுப்பாங்க ஒரு பத்தாயிரம் கிட்டத்தில் லெட்டர் வரும் பட் அதுலேருந்து நாங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு எடுத்து அப்புறமா அது வந்து ஒரு எழுநூறு ஐநூறு மாதிரி மாறும் ஸோ இந்த ப்ராசஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது வந்து அத்தனை பேர் அப்பா அம்மா ஆசிரியர் அந்த ஊருக்கு வழி காட்டுறவங்க தடையுமே இருக்காது ஒரு ஒரு அட்ரஸ் இருக்காது வழித்தடம் இருக்காது காலையிலேருந்து இருந்து உங்களுக்காக வெயிட் பண்ணி பஸ்ல இருந்து இறங்கின உடனே டூ வீலர்ல இருந்து எங்களை கூட்டிட்டு போற அந்த ஊர்ல இருக்கிற மக்களாகட்டும் அங்க அங்கே லோக்கல்ல இருக்கிற பத்திரிக்கை நண்பர்கள் ஆகட்டும் வழியே தெரியாம நான் கூட்டிட்டு போறவங்க அப்படின்ட்டு சைக்கிள கூட்டிட்டு போறவங்களாகட்டும் இல்லை ஒரு லாரி டிரைவர் ஆகட்டும் அத்தனை பேர் அத்தனை பேர் வந்து இந்த மாணவ செல்வங்களுக்கு வந்து எப்படியாவது படிப்பு கிடைச்சணும் எப்படியாவது அந்த கல்வி கிடைச்சணும் அப்படின்ட்டு அத்தனை பேரை வந்து உதவி செஞ்சுருக்காங்க அத்தனை பேர்த்தோட அந்த ஒரு நேரத்துக்கும் அவங்களோட ஊக்கத்துக்கும் அவங்களோட சப்போர்ட்டுக்கும் அவங்களோட அந்த அந்த ஒரு கல்வி மாற்றிடும் எல்லாத்தையும் மாத்திரும் அப்படின்ட்டு அவங்களை கொடுத்த நேரத்துக்கு எல்லாமே நான் இப்போ நன்றி சொல்லணும் அப்படின்னு பாக்குறேன் ஏன்னா இருபது வருஷம் ஆயிடுச்சு அதுல இன்னும் ரொம்ப முக்கியமானது வந்து முன்னூத்தி ஐம்பது காலேஜஸ்க்கு மேல எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க யூனிவர்சிட்டிஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அதுல வந்து தொடர்ச்சியா தொடர்ச்சியாக வந்து முந்நூற்றி ஐம்பதில் எல்லார் பேரையும் என்னால் இப்போ சொல்ல முடியல பட் எல்லார்த்தையும் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு நன்றியோடு பார்க்குறோம் அக அகரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவங்க எல்லாத்தையும் வந்து நன்றியோடு பார்க்குறோம் அட் தொடர்ச்சியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது காலேஜஸ்க்கு மேலே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அவங்களோட பேர் மட்டும் சொல்லணும் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அதுக்கு மட்டும் எனக்கு ஒரு நிமிஷம் கொடுக்கணும் Arvada Institute of Technology, Chennai, Agni Engineering College, Chennai, Alpha Arts and Science College, Chennai, Apollo Arts and Science College, Chennai, Apollo Hospitals, Chennai, Arvind Eye Hospitals, Chennai, ABC Polytechnic College, Madurai, Bharath University, Chennai, Builders Engineering College, Erode, Danish Amid College of Engineering, Chennai, DOT School of Design, Chennai, Dr. NGR University, Chennai, Excel College of Engineering, Erode. Einstein Group of Institute, Tirunelveli, Hindustan Group of Institutes, Coimbatore, JPR, Marmaland Group, Chennai, Khaveri Hospitals, Chennai, KG Hospitals of Pharmacy and Research Institute, Viluppuram, Kumaraguru College of Liberal Arts and Kumaraguru College of Technology, Coimbatore, MAM Group of Institutions, Trichy, Michael Job College of Arts and Science College for Women, Coimbatore, Dr. M.G.R, Janaki Arts and Science, Women's College, Chennai, Nanda Arts and Science College, Erode. Babai Engineering College Namakkal PPG College of Nursing Coimbatore PSNA Engineering of College Engineering College Dindukal, Rajalakshmi Group of Institutions Rajalakshmi Engineering College Rajalakshmi Institute of Technology Rajalakshmi College of Nursing Chennai Ranganayaki Engineering College Virudhunagar Rover College Engineering Perambalur RBS College of Arts and Science Coimbatore RBS Kumaran Arts and Science College Dindigul, Sri Ram Engineering College, Chennai, Shankara College of Chennai, Sankraj College of Science and Commerce, Coimbatore. Satibama Institute of Science and Technology, Chennai, Saptagiri Group of Institutions, Dharmapuri, Savita Engineering College, Chennai, SSM College of Engineering, Kumarapalayam SKR College of Engineering Chennai, Sri Krishna Group of Institutions, Coimbatore. Sri Subramaniya College of Engineering, Parni, SRM Institute of Science and Technology, Chennai, Vail Tech Institute. யுனிவர்சிட்டி யுனிவர்சிட்டி சென்னை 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 ஆஃப் ஆஃப் சயின்ஸ் டெக்னாலஜி அண்ட் அண்ட் ஹாஸ்பிடல்ஸ் காலேஜ் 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 விக்ரம் குரூப் சிவகங்கை ஜோஹோ இன்னும் அத்தனை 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 பேர் பேருக்கும் பேருக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை போய் இல்ல அப்படிங்கிற வார்த்தை வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது அவங்க கொடுக்குற ஊக்கம் அது வந்து அவங்க வீடா பாக்குறாங்க அங்க இருக்கிற மாணவர் மாணவிகளை வந்து அவங்கள வீடா அவங்க பாக்க வைக்கிறாங்க ஆஹ் அதான் ஒண்ணு நினைக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா இத்தனை வருஷம் ஆனாலும் வந்து எதுக்கோ பண்றோம் ஏன்னோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நம்மளும் கேட்க கூச்சமா இருக்கிற மாதிரி இல்லாம இங்க இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் வந்து ஒரு ஒரு இருந்து பேர் வாங்கியிருக்காங்க அவுட் ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸா பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸா பொட்டென்சியல் ஸ்டூடெண்ட்ஸா இவங்க மறுபடியும் மறுபடியும் எந்த கவ வேணாலும் எங்க வேணாலும் போய் வந்து எங்களால தட்ட முடியுது இது வந்து விதையில வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அழகான சாதனை நான் சொல்லுவேன் அதே மாதிரி வந்து முன்னாள் மாணவர்கள் இப்ப முன்னாச்சு பேசுன மாதிரி அலுமினி ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு பேர் வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் தான் கிட்டத்தட்ட இப்ப அகரம் முன்னெடுத்துட்டு போறது அவங்களும் வாலண்டியர்ஸும் இல்லாம வந்து இத பண்ணிருக்க முடியாது புது விஷயங்களும் இது வந்து இது வேண்டாம் இது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்ட்டு அஹ் அகரம புதுப்பிக்கிறது வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் அல்மனைஸும் வந்து தன்னாதவர்களும் அவங்களோட இன்னும் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் பார்த்தா வந்து தை அப்படின்னு சொல்லுவேன் வழிகாட்டிகள்னு சொல்லுவேன் ஜபாத் மலையில் வந்து மலைப்பகுதிகளை இப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி கேட்ட மாதிரி வந்து அங்கே இருக்கிற மலைப்பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்கூல் நூறு ஸ்கூலில் வந்து ஃபெலோஷிப்பில் வந்து அங்கே டீச்சர்ஸாகவே ஜாயின் பண்ணிக்கிறாங்க முன்னாள் மாணவர்கள் வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு அறுபது பள்ளிகளுக்கு மேலே வந்து மறுபடியும் அதை புதுப்பிச்சு மறுபடியும் அவங்க மாணவர்கள் சேர்க்கையை அதிகரித்து அங்கே வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப வேறு மாதிரி அங்கே வந்து அங்கே அங்கேயே தங்கணும் அந்த சமூகத்துக்குள்ள பழகணும் ஃபோன் வசதிகள் இருக்காது அங்கே தான் தங்க முடியும் அடிக்கடி வெளியில் வந்துட்டு போக முடியாது ஒவ்வொரு இது மாதிரி நான் சொன்ன மாதிரி வந்து ஸ்கூலுக்கு வராத பழக்கமே இல்லாதவங்களை வந்து மறுபடியும் பள்ளி படிப்பு கூட்டிகிட்டு வருதுங்கிற வந்து சாதாரண விஷயமே கிடையாது அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டிருக்கோம் என்ன எப்படி இதை பண்ணுறீங்க அகரம் என்ன சொல்லி கொடுத்துருக்கு அகரம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தவங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க அதில் ஒரு தங்கை வந்து அகரம் தான்ண்ணா நான் தான் மாதிரி சொல்லிச்சு என்ன சொல்ற புரியல அப்படின்னு சொன்ன கேட்கும் போது இல்லை வந்து எல்லாமே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் எதுவுமே வந்து கிட்டத்தட்ட எதுவுமே சரியா இருக்காது சுத்தி இருக்கிறது எல்லாமே தப்பா இருக்கும் பட் எல்லாத்துலயும் என்ன நடந்தாலும் வந்து எப்படி வந்து ரெசிலியன்ஸோட இருக்கிறது எப்படி நம்பிக்கையோட இருக்கிறது எப்படி பாசிட்டிவாகவே இருக்கிறது வாழ்க்கையில வாழ்க்கையில எது பெருசு அப்படிங்கிறது வந்து முடிவு பண்ணிட்டு எது வேணும் அப்படிங்கறத வந்து தீர்மானிச்சுட்டு அதை நோக்கி மட்டுமே போகணும் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம நம்ம நினைச்சத அடையிறது எப்படி அப்படிங்கறத வந்து அகரம் சொல்லி கொடுத்திருக்கு நான் தான் அகரம் அகரம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு அது அவ்வளோ அது ஒவ்வொரு மாணவிக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் அகரம் இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து அது ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி இருந்துச்சு அவங்க சொன்ன அந்த வார்த்தை அது நம்ம லைஃப்லயும் அது ரொம்ப ரொம்ப வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் எந்த பொசிஷன்ல ஆரம்பத்துல இருந்தாலும் சரி நடுவில் இருந்தாலும் சரி ஒரு கரியர் கிராஃப்ல அந்த டைம்லயும் சரி நிச்சயமா எல்லாமே வந்து சரியா போகாது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காத மாதிரி போகும் நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் பட் அந்த டைம்ல பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே நினைக்கிறது பாசிட்டிவா மட்டுமே மட்டுமே பேசுறது ஏன்னா வி கேன் ஆல்வேஸ் சூஸ் டு கம்ப்ளைண்ட் மத்தவங்களை பத்தி தப்பா பேசுறதோ இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்றதுக்கோ இல்லாட்டி எடுத்து கான்வர்சேஷன்ல முதல் வார்த்தையே வந்து எது எது வந்து தப்பா நடந்துட்டு இருக்கோ அதை பத்தி ஆரம்பிக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து அது பழக்கமா இருக்கலாம் எல்லார்த்தோட வாழ்க்கையினா நிறைய கசப்ப இருக்கலாம் பட் அதெல்லாத்தையும் மறந்து நல்லது மட்டுமே பேசுவோம் ஆக்கப்பூர்வம் மட்டுமே இருப்போம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் சரி நம்மளோட வளர்ச்சிக்கு மட்டுமே நம்ம வந்து மத்தவங்களுக்கு உதவியா இருப்போம் நம்மளுக்கு வழிகாட்டியா இருப்போம் அப்படின்னு அகரம்ல ஒவ்வொரு மாணவியும் இந்த வயசுல நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அழகான சூழலில் வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு அப்படி நினைக்கும் போது வந்து அகரங்களில் நானும் ஒரு பாட்டாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எவ்ரிபடி நீட்ஸ் இட் எவ்ரிபடி நீட்ஸ் இட் இன் லைஃப் ஒரு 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 வாட்டியும் வந்து கசப்பான அவனு அனுபவங்கள் வரும்போது வந்து அதை தகர்த்துட்டு பாசிட்டிவாக நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் கார்த்திகம் சொன்ன மாதிரி வந்து எது ஆகணும் அப்படின்னு நம்ம ஏங்கி தவிக்கிறோமோ அதுவாகவே ஆகும் அது நிச்சயமாக ஆகும் இது இட்ஸ் அ கிரைம் டு திங்க் ஸ்மால் இட்ஸ் அ கிரைம் டு ட்ரீம் ஸ்மால் அப்படின்னு நினைக்கிற மாதிரி மைண்ட் வந்து ஒரு ஸ்டியரிங் நம்ம என்ன என்ன ஓட்டங்கள் என்னவா இருக்குதோ அதை நோக்கி நிச்சயமா எல்லாமே அதை நோக்கி போகும் அதை நிச்சயமா அடையும் நான் ஏற்கனவே திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லையும் சரி நான் எதுக்குமே எதுவுமே நான் சாதிச்சது கிடையாது எதுவுமே நான் பண்ணது கிடையாது ஒரு மூணு வருஷம் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு போனேன் அதுவும் அதுவும் வந்து ஒரு ஒரு சின்ன சளிப்பு தட்டுச்சு ஒரு சின்ன குடும்ப சூழ்நிலை திரும்பி ஒரு யூ டர்ன் எடுத்தேன் நான் படித்த படிப்புக்கும் என்னோட வேலை அனுபவத்துக்கு சம்மந்தமே இல்லாம நான் அஞ்சு நாளுக்கு முன்னாடி நினைக்கல கேமரா முன்னாடி நான் நிற்பேன் அப்படின்ட்டு ஒரு சடனா ஒரு லைஃப்ல ஒரு யூடியூர் நடிக்க ஆரம்பிச்சேன் நேருக்கு நேர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து அதோட அதான் இவ்வளவு அன்பு கொடுக்குறாங்களே இதுக்கெல்லாம் எல்லாம் தகுதியா நான் என்ன பண்ண போறேன் என்ன கைமாறு பண்ண போறேன் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா தான் வந்து நான் வாழ்க்கையில வந்து இன்னும் கொஞ்சம் ஒழுங்கா உழைக்கணும் இந்த அன்புக்கு இந்த நான் தகுதி ஆக்கிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சேன் அப்படி ஆரம்பிச்சனால இந்த நிலைமைக்கு வர முடியுதுன்னா நீங்க உங்களோட சிந்தனைகள் வந்து சரியா வச்சிருந்தீங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம் என்னோட ஒண்ணுமே இல்லாத நான் வந்து இந்த இடத்துலயும் இந்த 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 மாதிரி ஒரு அன்பு கிடைக்கிற நிலைமைக்கு வந்து என்னால வர முடிஞ்சிருக்கு அப்படின்னா இது பதினேழு வயசுல வந்து இவ்வளவு சிரமங்களுக்கு தாண்டிட்டு நீங்க அடைஞ்சிருக்கிற இந்த இடம் நீங்க செஞ்சிருக்கிற இந்த சாதனை இந்த மார்க்ஸ் இது எல்லாமே பண்ணக்கூடிய வீரியம் அந்த தைரியம் அந்த பவர் இருக்குன்னா நீங்க தொடக்கூடிய எல்லைகள் வந்து நீங்க தான் அந்த எல்லையை வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும் எங்க வேணாலும் போலாம் எது வேணாலும் பண்ணலாம் எதுவுமே தடை கிடையாது இப்ப இருக்கிற சூழல் இப்ப இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து ஆறு மாசம் கழிச்சு நீ அது ஒரு பிரச்சனையே இருக்காது ஒரு மூணு வருஷம் கழிச்சு நீ அப்படி ஒரு சிந்தனையே இருக்காது உங்க வாழ்க்கையில சோ டிரைவ் செஞ்சு வந்து இப்ப இருக்கிற பிரச்சனைகளை வந்து ரொம்ப சின்னதாக்கிருங்க நாகேஷ் எல்லாம் சொல்ற மாதிரி வந்து இங்க வச்சு தான் அது பெரிய பிரச்சனையா இருக்கும் அந்த சின்ன அந்த இப்படி கல்லி போட்டுனா அந்த சின்ன ஒரு சின்ன தூசி மாதிரி ஆகணும் அந்த பிரச்சனை ஸோ விலகி இருந்து பாருங்க இப்ப இருக்கிற பிரச்சனை ஒரு பிரச்சனையாவே நினைக்காதீங்க ஓன்லி திங்க் பாசிட்டிவ் ஓன்லி பாசிட்டிவ் தாட்ஸ் வாழ்க்கை இன்னும் ரொம்ப அழகானது வாழ்க்கையை நிறைய நம்பிக்கை வைங்க நினைக்கிற விஷயங்களை நிச்சயமா நிச்சயமா நம்ம சாதிக்க முடியும் ஐயா சொன்ன மாதிரி வந்து அப்பாவும் சொன்ன மாதிரி வந்து அப்பா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சூலூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி எஸ் எம்சின்னு சொல்ற பள்ளி மேலாண்மை குழு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அழகான மாற்றங்களை கொண்டுட்டு வந்துட்டுருக்கு ரெண்டு வருஷமும் அந்த மாற்றங்களை பார்த்துட்டு இருக்கோம் அதுக்கும் நான் வந்து இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அந்த தன்னார்வல் குழுவுக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இவங்களோட அந்த இணை மூலமாக தான் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குது ஒவ்வொருத்தரும் பள்ளியில் திரும்பி நம்மளோட நேரத்தை செலவழிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது ஸ்கூலுக்கு மறுபடியும் வந்து கிராமங்களில் இருக்கிற படித்து வந்திருந்தோம்னா அந்த ஸ்கூலில் நம்மளை மறுபடியும் நினைச்சுக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது அங்கே இருக்கிற பெற்றோர்கள் அந்த பள்ளியோட நடவடிக்கையிலும் சரி தயவு செஞ்சு ஒரு உறுப்பினராக இருங்க பெரிய மாற்றங்கள் வந்து ரெண்டு வருஷமா பார்த்துட்டு இருக்கிற நம்பிக்கையில சொல்கிறேன் கல்விங்கிறது வந்து ஒரு ஆயுதம் கல்விங்கிறது ஒரு கேடயம் நம்ம இப்போ பார்த்த மாதிரி இவ்வளவு சேஞ்சஸ் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி மணிப்பூர்ந்து வந்துருக்கிற தங்கை சொல்கிற மாதிரி நம்ம ரொம்ப கொடுத்து வச்ச வாழ்க்கையை நம்ம இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம் கல்வி வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்போ பேசுகிற மாதிரி இல்லாமல் இப்போவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க இது சேரிட்டி கிடையாது இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இது நம்மளோட பொறுப்பு அகலம் அகலம் வந்து உங்களோடது இது எப்பவும் தொடர்ந்து போகிறதுக்கு எல்லாரும் ஊர் கூடிய தேர்வெடுப்போம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கம்